மூன்றாவது பகுதி என்னன்னு சொன்னால், அதாவது மனிதனுடைய உள்ளம் ருபூபியத்தை இயல்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தனது விஷயங்களை தான் மனிதன் பொறுப்பெடுக்காத, மனிதனுடைய பொறுப்புக்கு உட்படாத எத்தனையோ விஷயங்களை இன்னொருத்தன் பொறுப்பெடுத்திருக்கிறான் மனநிலையில தான் மனிதன் என்ன செய்கிறான், இருக்கிறான். என்னதான் நோய் உண்டாகிவிட்டாலும், ஒரு மனிதனுக்கு மருத்துவம் மூலம் ஆரோக்கியம் கிடைத்தாலும், எல்லா மனிதனுடைய இயல்பிலேயே நோய்க்கு காரணமாக எவ்வளவு விளக்கங்கள் சொல்லிட்டாலும், ஆரோக்கியத்துக்கு காரணமாக மருத்துவத்தை சொல்லிவிட்டாலும், உள்ளத்துல இதை தாண்டிய ஒரு சக்தி தான் என்னை செயல்படுத்துகிற என்ற ஆழ்ந்த நம்பிக்கை என்ன செய்கிறது, எல்லோருக்கும் இருப்பதை பார்க்கிறோம். ஆபத்து நேரங்கள் அதை உணர்றான், ஆபத்து நேரங்கள்ல அதை உணர்றான், அருள் மிக்க நேரங்கள் அதை உணர்கிறான். இந்த பகுதி நாங்கள் முதலாவது அம்சத்துல நிறைய என்ன செய்தோம், நம்ம படித்தோம். நான்காவதாக என்ன செய்யறாரு, அதாவது பகுதியாக போடுறாருன்னு சொன்னா நிர்வாகம். இறைவன் தான் இந்த உலகத்தை தனித்து என்ன செய்கிறான், நிர்வாகம் செய்கிறான் அப்படி என்ற பகுதியை முல்க் அதிகாரத்துக்குள்ளது. ஏன்னா இந்த உலகத்துல முழுமையாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் நம்ம யாரையும் என்ன செய்யல, நம்ம பார்க்கல. இந்த உலகத்தை யாராவது டோட்டல் உலகம் எனக்கு தாண்டி யாராவது சொல்லிக்கிறானா? சொன்னது கிடையாது. டோட்டல் உலகம் எனக்கு தான், அந்த சந்திரமண்டலம் நம்மளுக்கு தான் சொந்தம் என்னது யாரும் சொன்னது கிடையாது. ஆனா குர்ஆன் எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த சராசரங்களை ஒருத்தன் என்ன செய்யறான், எனக்கு சொந்தம்ன்றான், எனக்கு சொந்தம் என்றான். இந்த உலகத்துல யாரும் அதை சொன்னது கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதாவது ஃபிரௌனுடைய சமுதாயம் இது எனக்கு நைல் நதி என கீழால ஓடுது, நான் தான் அதிகாரத்தில் உள்ளவன் என்றெல்லாம் சொன்னார்கள். அவர்களை நாம் அழித்தோம். அழித்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றேன் அப்படின்னா, அவர்களுக்காக வானம் அளவும் இல்லை, பூமி அளவும் இல்லை. அவர்களுக்காக வானம் அளவும் இல்லை, பூமி அளவும் இல்லை. அதற்கு பின்னால் இன்னொரு சமுதாயத்தை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொல்வதனால வானங்களும் பூமியும் வெடித்து சிதற பார்க்கின்றன என்றான். யாருக்கு சொன்னா மட்டும் இந்த உலகம் பதறும் தெரியுமா? இறைவனுக்கு சொன்னா மட்டும்தான். ஃபிரௌனே அழிஞ்சாலும் வானம் அழாது, பூமியும் அழாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இறைவனுக்கு எதுவும் இருந்தால் இந்த உலகத்திலே ஒரு என்ன செய்யும், ஒரு அசைவு. அல்லாஹ் தஆலா சொல்ற இந்த குர்ஆனை நாம் மலையின் மீது இறக்கி இருந்தால் அது வந்து அச்சத்தின் காரணமாக வெடித்து என்னது சிதற பார்க்கிறது என்ற மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். ஆனா மனிதனை பொறுத்த வரைக்கும் என்ன மாற்றம் இருந்தாலும் அவனுக்கு சொந்தமும் இல்லை, இது அதற்காக வேண்டி அளப்போறதும் கிடையாது. மறுமை நாளுடைய அம்சத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற நேரத்தில், அதாவது யௌம இதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அன்றைய தினம் பூமி தனது செய்திகளை மனிதனுக்கு சொல்லும். அன்றைய தினம் பூமி தனது செய்திகளை மனிதனுக்கு சொல்லும், தனது இறைவன் வகி அறிவித்தவைகளை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பிலேயே யாரும் சொந்தம் கொண்டாடியது கிடையாது. இறைவன் தான் முல்க், அனல் மலிக், நான் தான் சொந்தமானவன் அப்படி என்றதை இறைவன் மறுமை நாள் நேரத்தில் நிரூபிப்பான். வானங்கள் பூமி எல்லாவற்றையும் கையிலே எடுத்து இறைவன் கேட்பான், ஐனல் ஜப்பாரூன், அடக்கி ஆண்டவர்கள் எங்கே, ஐனல் முத்தக்கப்பிரூன், பெருமை அடித்தவர்கள் எங்கே, அனல் மலிக் அனல் முத்தக்கப்பிர், நான் தான் மன்னன், நான் தான் பெருமைக்குரியவன் அப்படி என்பதை இறைவன் நிரூபிப்பான் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த நாலு விஷயத்தையும் சேர்த்து அல்லாஹு தாலா சூரா யூனுஸ் 31 32 சொல்றான். இப்ப சொன்ன அந்த நாலு இருக்குது, இந்த நான்கையும் அதாவது சூரா யூனுஸ்ல 31 32 அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நான்கு அம்சங்கள்.
அதாவது முதல் அம்சம் அல்லாஹு தாலா படைப்பில் தனித்தவன் என்றது, இரண்டாவது ரிசுக்குக்கு அவன் பொறுப்பெடுத்திருக்கிறான் என்பது, மூன்றாவது மனிதனுடைய இயற்கை அதற்கு சாட்சி சொல்வது, நான்காவது இறைவன் நிர்வாகத்தில் தனித்தவன், தனக்கு சொந்தம் என்று இறைவன் இவைகளை அதாவது சொல்லுவது. இந்த நான்கையும் சேர்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரா யூனுஸ் 31-32, குல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் அம்மை யம்லிகு ஸம்அ வல் அப்சார் வமை யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ யுக்ரிஜுல் மையித மினல் ஹய் வமை யுதப்பிருல் அம்ர ஃபஸயகூலூன அல்லாஹ் ஃபகுல் அஃபலா தத்தகூன் ஃபதாலிகுமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக் ஃபமாதா பஅதல் ஹக் இல்ல த்தலால். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குல் நபியே சொல்லுங்கள், மையர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பவன் யார் என்று அவர்களிடத்திலே கேளுங்கள். அம்மை யம்லிகு ஸம்அ வல் அப்சார், பார்வைகளையும் கேள்விகளுக்கும் சொந்தமானவன் யார், முல்க் சொந்தமானவன் யார் அப்படி என்று கேளுங்கள். வமை யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் வ யுஹ்ரிஜுல் மையித மினல் ஹை, இது நிர்வாகம். அதாவது இறந்தவற்றிலிருந்து உயிருள்ளவற்றையும் உயிருள்ளவற்றிலிருந்து இறந்தவற்றையும் எடுப்பவன் வெளியேற்றுபவன் யார். வமை யுதப்பிருல் அம்ர், இந்த நிர்வாகங்களை செய்பவன் யார். இந்த உலகத்துடைய நிர்வாகம் ஒன்று நடக்குது, ஒரு பெரும் நிர்வாகம் இந்த உலகத்தில் என்ன செய்யுது நடக்கு, இந்த நிர்வாகத்தை செய்பவன் யார் என்று கேளுங்கள். ஃபஸயகூலூன அல்லாஹ், அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஃபகுல் அஃபலா தத்தகூன், இது உங்களோட நம்பிக்கையாக இருந்தால் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக மாற மாட்டீர்களா, அஞ்ச மாட்டீர்களா அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிட்டு, ஃபதாலிக்கும் அல்லாஹு ரப்புக்குமுல் ஹக், இதான் உங்களது உண்மையான இறைவன். ஃபமாதா பஅதல் ஹக் இல்லத் தலால், ஹக்குக்கு பின்னால வழிகேட்டை தவிர வேற எதுவும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ப இந்த நாலு விஷயங்களையும் சேர்த்து இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்ப இவைகள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் சுருக்கமாக என்று சொன்னால், முதல் அம்சம் இறைவன் ஒருவனால் தான் படைப்புகள் உருவாக்கப்பட்டன என்று நம்புவது ஆஸ்திகம். அடுத்த மூன்று பகுதியில் முதல் கட்டம் படைப்பிலும் நிர்வாகத்திலும் இறைவன் தனித்தவன், அதுல யாரும் கூட்டு இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய அம்சங்கள்.